Puthur Nilaveri என்ற இடத்துல அமைந்திருக்கக்கூடிய ஒரு பொது சந்தையில் தான் நிற்கிறோம்.
மீன் இல்லை, மீன் இல்லை, இந்த காற்றுக்கும் மீன் படுது இல்லை.
ஓ
இதுக்கு முந்தைய காலத்துல பெருசா உழைச்ச மாதிரி இப்ப வளவிட்டா உழைக்கலாம். இந்த தொழிலை பழகி விட்டோம், வேற தொழில் எங்களுக்கும் கிடையாது.
இப்போ நாங்கள் வந்து நெடுக தொழில் செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நெடுக எங்களுக்கு கூலி சரியாக அமையுமன்றது இல்லை.
பெட்ரோல் சந்தை வரி வந்து பதினாறு ரூபா விலைக்கு கிலோவுக்கு போகுது.
பிரதேச சபை என்ன சொன்னால் அஞ்சூறு மீட்டருக்குள்ள விற்பதற்காக எங்களுக்கு தடை செய்வதெல்லாம் சொல்லி அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி.
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இங்கே இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தூர் நிலாவரி என்ற இடத்துல அமைந்திருக்கக்கூடிய ஒரு பொது சந்தையில் தான் நிற்கிறோம். இன்றைய நிலவரங்கள் எப்படி இருக்கு, வியாபாரிகள் வந்து என்ன வகையான சவால்களை எல்லாம் எதிர்கொள்கிறார்கள், நாட்டின் நிலவரம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் நேரடியாக வியாபாரிகளோடு சந்திச்சு கதைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
சும்மா கிட்ட கொஞ்சம் எப்படிங்க மைக்க.
ஆ,
ஓகே, இப்போ இந்த வெண்டைக்கு வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்கு?
இந்த கடற்கரையில் மீன் இல்லை, இங்கே சந்தைக்கு எல்லாம் இதில் படையில் ஆக்கள் சனம் குறைவு வச்சுக்கிற மாட்டோம்.
ஓகே, இப்போ இந்த வெப்பமான காலகட்டத்தில் வந்து மீனுடைய படகை வந்து குறைவாக தானே இருக்கும் இல்லையா?
ஓ, மீன் மீன் இல்லை, மீன் இல்லை, இந்த காற்றுக்கும் மீன் படுது இல்லை.
ஓ, இப்போ இந்த இப்போ அக்னி நாள் ஆரம்பம் ஆயிட்டு இப்போ இந்த சூழலை வந்து நீங்க சமாளிக்கிறீங்க?
வெப்பம் தான், என்ன செய்கிறோம்? வீட்டில் இருந்தும் ஒன்றும் செய்ய இயலாது.
ம்,
ஏதோ ஆயிரம் ஐநூறு இருந்தாலும் முளைக்க ஒன்று பண்ண சொல்லுவோம்.
ஓகே, அது ஒரு பிரச்சனை. இறால் எல்லாம் என்ன விலை போகுது இப்போ? அது வண்டி நிலவரப்படி கிலோ பெரிய இறால் கிலோ ஆயிரத்தி ஐநூறு.
இறால் ஆயிரத்தி எழுநூறுரூவா விற்கிறோம். ஓ, பெரிய இறால் ஆயிரத்தி அறநூறுரூவாய் கிடந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஓ, மற்ற வந்து பாலை மீன் வந்து கிலோ எவ்வளோ போகுது?
பாலை மீன் கிலோ ஆயிரம் ரூபா.
கிலோ ஆயிரம் ரூபா போகுது. இப்போ அந்த நெருக்கடி இல்லாமல் வந்து என்ன சமாளிக்கிறீங்க? பொருளாதார சம்பந்தமான நெருக்கடியில் நிறைய பேர்.
என்ன செய்யறது, ஏதோ சமாளித்து கொண்டு போடுறாங்க. எங்களுக்கு எல்லா பிள்ளைகளும் முடிச்சபடியாக நானும் பைபிளும் தனியாக இருக்கிறபடியாக எங்களுக்கு
ம்,
சில பேர் பிள்ளை குட்டிகளோட இருக்கிறவே கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
போகிறது தூரத்துக்கு ஆயிரத்தி இருநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா பெட்ரோல் முடியும். சேர்ந்து சந்தை காசு அறுநூறு எழுநூறுவா வரும். சேர்ந்து சாப்பிட்ற காசு அது இது வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போனால் பேருந்து என்ன உழைக்கிறது.
நானே இப்போ பொருட்களின் விலையெல்லாம் வந்து குறைஞ்சிட்டு அரசாங்கம் சொல்லுது.
ஓ என்ன குறைச்சிருக்கிறேன்னாங்க. இன்றைக்கும் பெட்ரோல் பழைய விலை தான்.
இந்த மீன்கான விலையெல்லாம் என்ன மாதிரி போகுது இப்போ?
மீன் விலை தான் முந்தின மாதிரி இதை விட இங்கே இப்போ கொஞ்சம் விலையாக தான் இருக்கு.
இப்போ முரல் மீன் என்ன விலை கிலோ?
முரல் மீன் அங்கே அஞ்சூறு அறநூறுரூவா அப்படி போகும்.
இது வந்து புல மீன் இல்லையா? இல்லை,
ஒரு விலை தான் மற்ற விலை பைத்தம் விலை.
செவ்வுல. என்ன செவ்வுல என்ன விலை போகுது?
அது இப்படி மீனோட கலந்த படி தான் வரும்.
ஆ, பொதுவாக அந்த நெருக்கடி இல்லாமல் வந்து என்ன சமாளிக்கிறீங்க? பொருளாதார ரீதியான நெருக்கடியில வந்து இப்போ உங்களோட வியாபாரத்தோட சேர்ந்து என்ன நீங்க சமாளிக்கிறீங்க?
வியாபாரங்க கொஞ்சம் கஷ்டம்தான் இப்போ.
ம்,
என்னென்னா தொழில் பிரச்சனை, நாங்கள் அங்கே கொண்டு வர அமௌண்ட்டுக்கு மக்களுக்கு விற்க இயலாது. அப்படி ஒரு பெரிய சீரழிவு தான். சும்மா என்ன செய்யறது, இந்த தொழிலை பழகி விட்டோம், வேற தொழில் எங்களுக்கும் கிடையாது.
சரியா.
அப்போ நேரம் தற்காலிகமாக போகிறது இதுவோ வாரது ரேட்டு கண்டு சில நேரம் நட்டத்தையும் சந்திக்கிறோம், லாபத்தையும் சந்திக்கிறோம். ஆனால் இதுக்கு முந்தின காலத்தில் பெருசாக உழைச்ச மாதிரி இப்போ வளவிட்டா உழைக்கலாம்.
சந்தை எத்தனை மணி வரைக்கும் இயங்கும்?
சந்தை ஒரு ஒன்றரை மாட்டம்.
கிட்டத்தட்ட விற்பனை ஆகாட்டி என்ன செய்வீங்க இந்த மீனை?
ஆ
இந்த மீன்களை வந்து விற்பனை ஆகாட்டி என்ன செய்வீங்க?
விற்பனை ஆகாட்டி ஐஸ் வாங்கி ஐஸில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாளே.
கருவாடாக்குறது அப்படியான இது
இல்லை இல்லை, இங்கே கருவாடு போட்டால் இங்கே பள்ளிக்கார பிள்ளைகள் வீடு வெளில மணக்கக்குள்ள பக்கத்தில் வீட்டுக்கு இடைஞ்சாது. அப்போ ஐஸை எடுத்து உடன் மீனண்டா ஐஸில் போட்டு விட்டால் நாளைக்கும் இதே மாதிரி இருக்கும்.
அண்ணா, சந்தை நிலவரம் என்ன மாதிரி போகுது?
வணக்கம். இன்றைக்கு இந்த சனி புதன்களில் தான் இங்கே வியாபாரம் ஓடும்.
ம்
மற்ற நாள்கள்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
ரெண்டா இப்போ தொழில்களும் காற்று போகிறது குறைவு. மீன்பாடுன்ற விலையும் கடுமையாக தான் இருக்குது. இப்போ பொருளாதார நெருக்கடிகளை வந்து சனம் மீன் வாங்குற கஷ்டப்பட்டு தான் வாங்குவோம்.
இப்போ உங்களோட என்னென்ன மீன் இருக்கு, என்னென்ன விலையில இருக்கு?
என்கிட்ட இப்போ சுறா தான் கொஞ்சம் தற்போதைய விலைக்கு இருக்குது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. மற்ற மீன் எல்லாம் ஆயிரம் ரூபா. இறால் ரெண்டாயிரம் கிலோ,
அதனால வந்து கிலோ ரெண்டாயிரம். சீலா மீன், இது வந்து இவ்வளோ மீன், இது வந்து வாழை மீன்.
இதுபோல் ஆயிரம் விலை. இது பாலை மீன்
என்ன இந்த பால் சுறா வந்து கிடைக்கிறது அரிதில்லை. ஸோ இப்போ சுறாவில் இருக்கக்கூடிய அந்த நன்மைகள் என்னென்ன தெரியுமா உங்களுக்கு?
அறுதல் இது கொஞ்சம் சுறா வந்து கூடுதலாக உள்ள பெற்ற அதுக்கு தான் கொஞ்சம் பத்தியத்துக்கு கொஞ்சம் டேஸ்டான மீனும் மற்றது
இந்த இந்த உண்மையிலேயே வந்து சுறா மீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை கிடைத்திருக்கிறார்கள் வந்து அதிகமாக வந்து சாப்பிடணும் என்று ஏனென்று சொல்ல சொன்னால் பால் வந்து அதிகமாக சுரக்கும்ன்றதுக்காக வந்து இந்த சுறா மீன் அதே போல் வந்து ஈர மிளகாய் எல்லாமே வந்து அதிகமாக வந்து அவர்கள் சாப்பிட வேண்டிய ஒரு நிலை.
சுறா மீனை
ஆனால் எங்களுக்கு வந்து கிடைக்கிறது என்பது மிக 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 அரிதானது. என்றால் இது வந்து எங்களுடைய இது வந்து ஆழ்கடல் உற்பத்தி என்ற பழைய எங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் சாத்தியம் இல்லை.
அறுத்தலாக இருக்கும்.
ஆனால் அப்படி கிடைச்சி என்று சொன்னால் அது எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாக தான் இருக்கும். இப்போ இந்த பொருளாதாரம் நெருக்கடி இருக்குல்ல, இப்போ உங்களோட வியாபாரத்தை வந்து ஒப்படைக்க வந்து உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை வந்து என்னென்னு சமாளிக்கிறீங்க?
ஆமாம், இப்போதைக்கு நாங்கள் இந்த காற்று வளால மீன்பாடும் விலை நாங்களும் இப்போ தற்போதைக்கு எங்களோட ஒரு வீட்டு சீவியம் போகிற அளவுக்கு தான் இதில் தொழில் செய்கிறோம்.
ம்
அன்றாடம் எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அன்றாடம் சீவியம் வரும்.
அது மிராஸ் அது மிராஸ்
இன்றைக்கு உழைக்கிறது இன்றைக்கே போடும்.
இதுலேயே எங்களுக்கு அங்கிட்ட விலைக்கு பார்க்க போனாலும் இருபதாயிரம் மீன்
ம்
ஆ
அங்கிட்ட விலைக்கு இங்கே நாங்கள் ஒரு பின்ன மீன் இப்படி இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் விற்காது. இதான் ஒரு நேரங்களில் அப்படியே ஒரு நகை முடிக்காதால ஆயிரம் ரூபாய் மீன் திருப்பி பின்னு கழிச்சு அஞ்சூறு கேட்குறாங்க கிலோ.
பத்தாயிரம்.
இதான் நாங்கள் அந்த
அஞ்சூறு
இது இந்த வெப்ப மண்டைக்குள்ள வந்து மீனுடைய படுகை வந்து குறைவாக தானே இருக்கும் இல்லையா?
குறைவாக இருக்கும். கொஞ்சம் ஐஸு காட்டணும். அதுக்கு ஐஸ் அடிச்சுட்டு வந்தால் தான் கொஞ்சம் குளுமையாக இருக்கும்.
ஆ
இல்லையாண்டா இப்போ
கிட்டத்தட்ட இப்போ இது என்ன விற்பனை ஆகாட்டி என்ன இவங்க அடுத்த இடமா?
ஐஸில் அடித்து நாளை
இல்லை இல்லை ஐந்து ஆறு கண்டா இந்த பெரிய சுறாக்கள் அடிக்கலாம். இந்த மீன் இந்த வந்து இப்போ ஆயிரம் நாங்கள் கிலோ ஆயிரம் ரூபா எடுத்தா என்ன பின்னு வரனா அரை அரை விலைக்கு அஞ்சூறுரூவா கொடுக்கும்.
விலை கூடி நான் முதல் விலை அடிப்பாங்க. இதை ஒரு குறைஞ்ச விலையை கொடுப்போம், அஞ்சூறுரூவா கொடுப்போம்.
ஆ
அடுத்த முதல்
அடுத்த விலை.
எடுத்த விலையை கொடுத்த வேண்டாம், இன்றைக்கு உழைப்பு இல்லாமல் போடும்.
வணக்கம் அண்ணா, நீ எந்த இடம்?
வணக்கம் வணக்கம். நான் சாவச்சேரி மட்டியில் இருக்கிறேன்.
சாவச்சேரியில இருந்து அச்சுவேலி என்ன?
இது வந்து புத்தூர் நிலாவரெட்டி சந்தை.
புத்தூர். புத்தூர் வாரம் எவ்வளவு தூரம் வந்து?
நான் இப்போ வந்து நேரடியாக இங்கே வர்றதுன்னு சொல்லி சொன்னால் பதினஞ்சு கிலோமீட்டர். ஆனால் நான் மோட்டர் பைக் எடுத்து யாழ்ப்பாணம் அப்படியே மீன் எடுக்கிற இடம் எல்லாம் போயிட்டு வர்றேன்னு சொல்லி சொன்னால் எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடு கிலோமீட்டர் ஓடு ஓடு ஓடுறேன்.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து பயணம் செய்ய பண்ணி கிடக்கு. இந்த மீனெல்லாம் எங்க எடுக்கிறீங்க?
நாங்கள் வந்து இப்போ ஒரு கனவை வந்து கனவை இறால் வந்து யாழ்ப்பாணத்தில் நடக்குது. மற்ற மீன் வந்து இப்போ பிள்ளை மீன் பாறை மீன் அப்படின்னு சொல்லி சொன்னால் மாதகல் எல்லாது வந்து பலாலி பருத்துறை அந்த பகுதியில் போய் எடுக்கணும்.
ம் கிட்டத்தட்ட பலாலி மாதகல் எல்லாமே
ஒரே லைன் தான்.
பயணம், அதாவது மிக நீண்ட தூரம் தான் உங்களுடைய பயணம் வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
இப்போ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சு, இங்க இருந்து போறது பதினஞ்சு, கிட்டத்தட்ட தொண்ணூறு. என்ன தொண்ணூறு கிலோமீட்டரும் வந்து பயணம் செய்து விற்பனை வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
தொண்ணூறு கிலோமீட்டர். பரவாயில்ல. நாங்கள் பொதுவாக வந்து இப்போ தனிப்பட்ட தனி மீன் அப்படின்றது இல்லை. நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு வகையான மீன் கொள்வனவு செய்கிறது ஆன முறையில் பிஸ்னஸ் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
ம் இப்போ உங்கள்ட்ட என்னென்ன மீன் இருக்கு, என்னென்ன விலையில இருக்கு?
இதில் வந்து எங்கள்கிட்ட ஆயிரத்தி அறநூறுரூவா இப்போ நல்ல மீன் சொல்லி சொன்னால் ஆயிரத்தி அறநூறுரூவா அது லாஸ்ட் விலை.
ம்
மேற்கொண்டு வந்து எங்கள்கிட்ட அஞ்சூறுரூவா மீன் கிலோ அஞ்சூறுரூவா விற்கக்கூடிய மீன் அளவுக்கு இருக்கு.
ம் முரல் இருக்கு, சீலா கிடக்கு, திரளி கிடக்கு, நண்டு என்ன விலை போகுது
ஆ இருக்கு. நண்டு வந்து ஆயிரத்தி இருநூறுவாயில இருந்து அஞ்சூறுரூவா மட்டும் இருக்கு.
கிலோ? ம்
கிலோ அஞ்சூறு ரூபாய்க்கு இருக்கு, ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு.
இது என்ன மீன்? பெரிய
இது செங்கண்ணி என்று சொல்றது.
செங்கண்ணி.
ஆமாம்.
இது
இது வந்து பால் முட்டான்னு சொல்றது. பால் முட்டா.
பால் முட்டை. நண்டே தான் கேள்விப்படுறேன் இந்த மீன் வந்து.
ஆல்மோண்டான்றது ஒரு புளியோட சம்பந்தப்பட்ட சாமான் தான்.
ஆ விள மீன் அப்படியோ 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 மூன்று.
ஆ கிட்டத்தட்ட அந்த விள மீன் சொப்பிளியல் இதோட சம்மந்தப்பட்டது இல்லையா? ஓகே. இது வந்து அதிகமா எங்க பிடிபாடு இருக்கு இந்த யாழ்ப்பாணத்துல வந்து?
ஓ, இது யாழ்ப்பாணத்தில் அதிகமாக இருக்கு.
வடமராட்சியிலையும் படும்.
வடமராட்சி அந்த பகுதியில்
இது யாழ்ப்பாணத்துல விலையில போறது, வடமராட்சியில கூட்டுல போறது.
ஆ
கூட்டம்
ஒவ்வொரு
கூட்டுல வர்றது.
கூட்டம்.
இடங்கள்ல இருக்கு, ஒவ்வொரு இடங்கள்ல. ஆ
இப்ப இந்த பொருளாதார நெருக்கடி இருக்குல்ல, இப்ப இந்த பொருளாதார நெருக்கடி வந்து என்னட்டு சமாளிக்க முடியுது உங்களால?
ஆமாம். எங்களால் என்னென்று அந்த இனங்கண்டு சில வியாபாரங்கள் செய்ய வேண்டிய மாதிரி அப்படியும் இருக்குது.
ம்.
என்னண்டு நாங்கள் இனம் காணலாம்னா ஆட்களை வச்சு அதுக்கேற்ற மாதிரி அந்த நாங்கள் வந்து இப்போ விலை கூட மீன் பண்ணுற ஆட்களை கேட்ட மீனும் இருக்கும். எங்கள்கிட்ட விலை குறைஞ்ச கொஞ்சம் கஷ்டமான ஆட்கள் அப்படியும் இருக்குது. ஆனால் முறையில் நாங்கள் அந்த அப்படிப்பட்ட மீன் தான் கொள்வனவு செய்கிறது.
இப்ப நாட்டு சூழ்நிலை வந்து எப்படி இருக்கு?
ஆனால் நான் பொருளாதார நெருக்கடி இருக்குதான்.
பொருளாதார நெருக்கடியா இருக்கு.
ஆனால் உண்மையில வந்து இப்போ இதுக்கு முந்தைய சொல்லி சொன்னால் மீன் சனம் வந்து வேண்டுறதுக்கு வந்து நாங்கள் கூடுதலாக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உட்பட்டதாக தான் இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து இருக்கு. இப்போ கணவாயை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கனவா வந்து எங்களுக்கு கொள்வனவு எங்களுக்கு அவங்க போட்டு தர்றது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எங்களுக்கு தர்றாங்க.
இப்ப கணவாய் வந்து யாழ்ப்பாணத்தே கூடுதல் அங்க.
ஆனால் உண்மையில யாழ்ப்பாணத்தெல்லாம் கூடுதலாக இருக்கு.
நான் அது வந்து மிகவும் ஒரு ஒரு ஆள் கடல் சார்ந்த உற்பத்தி இல்லையா?
ஆழ்கடலோ ஆழ்கடலோ
கூடு வச்சு அதை பிடிக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம்.
அப்படி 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 அப்படியோ
அதான் கொண்டு வந்து விற்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு இது இல்லையா?
கஷ்டம். இப்போ வந்து இப்போ கடல் தொழிலாளிகள் தான் விலை கூட்டுறது என்று சொல்றதுக்கும் இல்லை.
ம்.
என்னென்னு சொல்லிச்சுன்னா அவங்களுக்கும் வந்து இப்போ டீசல் அதுகள் வெளியான முறையில் அதால் அவங்க அதுன்ற கணக்கில் வச்சு தான் நீங்கள் கொண்டு வந்து எங்களுக்கு விற்பனை செய்வாங்க.
அதை விற்க வேண்டியது
அப்போ நாங்களும் வந்து எங்களுடைய பிரயாணத்துக்கு ஏற்ற கூலியை போட்டு அப்படித்தான் நாங்களும் ஒரு மீன் வந்து ஒரு கிலோவுக்கு எவ்வளோக்கு வச்சு விற்கலாம்.
கிட்டத்தட்ட வெளிநாட்டுல இருந்து ஒரு பொருட்களை கொண்டு வந்தாலே அதுக்குரிய வரிகள், அதுக்குரிய பாதுகாப்புகள் அது என்று இன்றைக்கு வந்து இப்போ எங்களுக்கு மதிய செயற்பாடாக இருக்க போகுது.
அப்படி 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 அப்படி
இப்போ இந்த மீன்கள் வந்து விற்பனை ஆகாட்டி என்ன இவங்க அடுத்த
விற்பனை வந்து இப்போ எங்களுக்கு மீன் அடுத்த நாளைக்கு இருக்கக்கூடிய மீன் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் அதை இனம் கண்டு அதுக்கு நாங்கள் சரியான இப்போ சரியான முறையில் ஐஸ் அடித்து அதை வச்சு அடுத்த நாளில் விற்கலாம்.
ம். ஆனால் இப்போ நண்டு இறாலுகள் வந்து அடுத்த நாள் விற்கிறதுக்குரிய ஒரு சூழ்நிலை இருக்குமா இல்லையே?
வைக்கலாம், அதுக்கேற்ற வகையில் வைக்கணும்.
ஏன்னா பெரும்பாலும் வந்து நண்டுகளை வந்து பாதுகாத்து வைக்கிறன்றது மிகப்பெரிய ஒரு சவால்.
கஷ்டம்தான்.
இப்போ இறாலுன்னாலும் ஓரளவு ஓகே, ஆனால் இப்போ நண்டுன்றது வந்து மிகப்பெரிய சவால்,
ஆனால்
நண்டு ஒரு காலம்
ஆனால் இப்போ இப்போ வந்து இப்போ பெருந்தொழிலாளிகள் மத்தியிலே அது செய்யக்கூடியதாக தான் பெறும்.
வைக்கல அது.
இப்போ மிகுதிய மிகுதி அப்படின்னு சொல்லி சொன்னால் பெருந்தொழிலாளிகள் மத்தியில் இப்போ வந்து இந்த நண்டுகள் எல்லாம் வந்து ஐஸ் அடித்து வைக்க மாட்டோம்.
சாதாரணமாக இப்போ கடற்கரையிலேயே வந்து மீன் விலை பண்ணாட்டி அவங்களும் ஐஸ் பண்ணி போட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு வியாபாரி மாதிரி கொடுக்குறாங்க தான்.
ம்.
பட தொழிலாளிகளும் இந்த பகல் வர்ற மீனை ஐஸ் அடிச்சு காலையில தராங்க.
அப்படியா இப்ப அப்படியான மீன்கள் இப்ப இன்றைக்கு எடுத்து கொண்டு பாருங்கன்னா அதை அடுத்த நாள் பற்றி விற்கல.
அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்கு.
ஆ அப்படி இருக்கு.
இப்போ எங்களுக்கு ஐஸ் அடிக்கக்கூடிய மீனா ஐஸ் அடிக்கலாம்.
இப்போ நாங்கள் வந்து நடுக தொழில் செய்கிற மாதிரி இருக்கு. ஆனால் நடுக எங்களுக்கு கூலி சரியாக அமையுமன்றது இல்லை. அது சாத்தியம்.
தினசரி வேலைக்கு வந்து மூலம் வந்து செவ்வாய் பள்ளியில் வந்து விற்பனை வந்து குறைவா இருக்கும்.
அப்படியா அப்படி அப்படி
ஒரு திங்களோ அல்லது புதன் ஞாயிறு அப்படியான ஒரு காலகட்டத்தில் அதிக விற்பனை இருக்கு.
அப்படி அப்படி அப்படியா
இப்ப அந்த காலகட்டத்திலே வந்து விலையும் வந்து அதிகமா இருக்கு. இப்போ கடற்கரையெல்லாம் போய்
அதிகமாக இருக்கு.
அது சீசனுக்கு சீசன் தான் அப்படி இருக்கும்.
பார்த்தோம்னு சொன்னாலே வந்து
அப்படி
இந்த
இப்பத்திய சீசனுக்கு வந்து இப்பத்திய இந்த வெக்கை என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறபடியா வந்து மீனுடைய விலை வந்து உச்சத்திலான் இருக்கும்.
அதை பாதுகாக்கிறது சரியான கஷ்டம். அப்படித்தானே
புக்கு
மரக்கறி விலை குறையக்க வந்து மீனின் விலை வந்து அதிகரிக்கும்.
அதிகரிக்கும்,
இந்த மீனின் விலை வந்து குறையக்க மரக்கறி விலை வந்து அதிகரிக்கும்.
இல்லை அதிகரிக்கும்.
ஒரு முரண்பாடான ஒரு சூழ்நிலை போய்க்கணும்.
இல்ல என்னென்ன அதல்ல பிரச்சனை.
ஆனால் சரி,
அதை இன்னைக்கு கடல் வளம் வந்து நாங்கள் தோட்டத்துக்கு பயிரை வச்சுட்டா தோட்டத்துக்கு நிற்க அதை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு எங்களுக்கு.
ம்.
இப்போ வேண்ட இப்போ
என்னன்னா வேண்டாக்க அது விலைவாசி அது விலையோ இல்ல.
இப்ப எங்களுக்கு குறிப்பிட்ட இடத்துல போய் புடுங்கிட்டு வரலாம். இதை வந்து அந்த அந்த இடங்கள்ல எடுக்கிறது
ஆஹ் இது இது இவன் கடலுக்கு தொழிலண்டுக்காண்டு போவான் வந்து கண்டியா கால நேரத்துக்கு முப்பது லிட்டர் தண்ணி அடிச்சு அகல கடலுக்கு போக அவனுக்கு சில நேரம் அஞ்சு கிலோ ஆறு கிலோ மீனோட வருவான்.
ம்.
அப்ப அது விலை உயர அதிகரிக்கும். அப்ப நாங்கள் எங்களுக்கு மக்களுக்கு திருப்தியா கொடுக்கக்கூடிய அளவுக்கு மீன் எங்களாலும் செய்யலாம்.
வெளியேறலாம்.
நாங்கள் வந்து நாலாங்கை அஞ்சாங்கை மாதிரி தான் மீன் எடுக்கும்.
ஆனா இப்ப நன்னீர் மீன் உற்பத்தி வந்து அதிகரித்தால் உங்களுக்கு நன்மையா இருக்குமா?
இல்ல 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 தண்ணீர்னு சொல்லக்கூடாதுங்க. அது மேலுக்கு தான் அந்த வெப்பம் இருக்கும், தண்ணி இந்த வெப்பம். கீழுக்கு அதை இந்த நேரம் குளிர்ச்சியா தான் தண்ணி இருக்கும்.
இல்ல இல்ல நன்னீர்ன்றது வந்து இப்ப
நல்நீர்ன்றது வந்து ஒரு குளத்தை
ஆ உற்பத்தி இல்லாம இல்லைங்க.
கடல் உற்பத்தி இல்லாமல் வந்து குளங்களோ அல்லது வேறு ஒரு இதுல வந்து இப்ப அப்படியான உற்பத்தி இல்லாண்டைக்கு உங்களுக்கு
அது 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 வந்து பொதுவில்
விரும்புது இல்லை, பெருங்கடல் மீனை தான் வளமையா சினம் வந்து விரும்புது.
பொதுவில் பொதுவில் இப்போ நூற்றுக்கு
பெருங்கடல் இப்ப சிறுகடல் வந்து குள மீன் என்னது, மற்ற ஆத்துக்கடல்ல என்ன சொன்னாங்க, ஆத்து மீன் அது நாங்கள்
ம்
இப்ப சாதாரணமா இதை பார்த்துட்டே சில நேரம் கேக்குங்கள் ஜப்பானா சிலாப்பி ஒன்று.
சாப்பிடல, ஆத்துக்கடல் மீன்
ஆ
நல்நீர் மீன்ன்றது வந்து
இதை வந்து குளத்து மீனோடு கேக்குங்கள், விஷயம் தெரிஞ்சவே வேண்டுங்கள். சில பேர் குளத்து மீனோடும் கேட்குங்க.
நல்மீர் நல் மீன்ன்றது வந்து அந்த மீன் விற்பனை செய்கிறதுன்னு சொன்னால் நூற்றுக்கு இருபத்தஞ்சு வீதம் தான் அது விற்பனை செய்யலாம்.
விற்பனை.
அதாவது பெருமீன்
அதே நேரத்தில் கடல்
அதுக்கே கொஞ்சம் தெரியுமா? ஏன்னா இப்படிதான் ஆத்துக்கடல் மீன் இது குளத்து மீன் சொன்னாலும் ஜனத்துக்கு அது விளங்காம என்னண்டு
அதனால இப்ப வெளி வெளி இடங்கள்ல இருக்கக்கூடிய வெளி மாவட்டங்களை பொறுத்தவரையில வந்து நன்னீர் மீன் குள மீன் எல்லாமே வந்து சாதாரணமா சாப்பிடணும்.
ஆ அதை பெரிய பிரச்சனை சொல்லிடுறாங்க.
அது என்னன்னு சொன்னா அங்கால வந்து மீன் தட்டுப்பாடான ஏரியான்றதால அங்க அது விற்கிது, குளத்து மீன் எல்லாம் விற்கிது.
இப்ப கிழக்கு மாகாணம் இருக்குது, அதுதான் டிமாண்ட்.
இங்க வந்து பெருங்கடல் மீன் வந்து பெரும்பாலும் வியாபாரி எல்லாரும் எடுத்துட்டு வர்றதால குளத்து மீன்கள் இங்க விற்காது.
எல்லாரும் இருக்கிறாங்க. பாவனியாளர்கள் கொஞ்சம் அந்த மீனை தான் விரும்பும்.
இந்த சந்தைக்குள்ள குளத்தை குளத்து மீன் எடுத்து விற்கிற வியாபாரி வந்து ரெண்டே நேரத்துல விட்டுட்டு போன வேணும்னு சொன்னா குளத்து மீன் விற்கிது இல்லைன்றதுக்காக
ஆனால் அதில் வந்து இப்போ இருபத்தஞ்சு மாவட்டம் கூடுதலாக இருபத்தஞ்சு மாவட்டம் தான், இருபத்தஞ்சு மாவட்டத்தில் அஞ்சு மாவட்டம் தான் அந்த நல்நீர் மீனை பாவிக்கிறாக்கள் இருக்காங்க.
நல்ல மீன் விற்கிது.
எந்த மாவட்டம்
அது வந்து இப்போ வந்து நாங்கள் கேகால, கண்டி,
மற்ற இது இப்போ
புலனறுவை அந்த பகுதிகளில், மற்றது வந்து புத்தளம் அந்த சைட்டுகளில் அது ஒரு என்னென்னு சொல்கிறது.
சிலாத்தை வந்து பெருங்கடலோட பெருங்கடலோட சம்பந்தப்பட்ட மீன் வந்து அவங்களுக்கு அதை கிடைக்கும். ரிங்கோல இருந்து இங்கே பெருமாட்டம் ரிங்க
கரையோர பகுதி ஃபுல்லாவே ஆழ்கடல் மீன் வந்து எங்களுக்கு
இது வந்து இப்ப விடப்பட்ட பகுதி வன்னி அங்க எல்லாம் ஒரு கஷ்டம்.
செம்மலை அந்த லைன் பெருமாட்டம் இது
அதான் இந்த மீன்
இல்ல வன்னியண்டைக்கு முல்லைத்தீவு பக்கம் வந்து அதிகமான இது இருக்குன்னு தானே.
கடல் மீன்
அது கடல் மீனும்
அது கடல் மீன்
கோடையான மீன்னா பொறுமதியான விலை.
பாவிக்கிறது.
இங்க வந்து நாங்கள் கிலோ ஆயிரத்தி அறுநூறுவா வேற வித்தா அங்க ரெண்டாயிரம் விற்கும் கிலோ வேற.
ஆ
அதான் ஆத்துக்கடல் மீன் பக்கத்துல இருக்கிறதால கண்ணையும் பாவிக்கிறது. ஏனென்றால் நாங்கள் நந்தி கடல் அது ஃபுல்லாக அதானே அந்த லைனுக்கு அதோட கதை தோற்றாது.
கண்டிப்பா.
என்னென்னு கேட்டால் இன்னைக்கு இதுல ரெண்டாயிரம் ரூபாய் மீன் டெய்லி சாப்பிட இல்லை தானே. இன்னைக்கு இது வாங்கினால் அடுத்த கிழமை அளவுக்கு ஆத்து மீனை வாங்கி கொண்டு அதான் அதால ஜனத்துக்கு கதை இது.
ஆத்து மீன்
இது எங்களுக்கு ஒரே மாதிரி மீன் எல்லாரும் கொண்டு வரைக்கும் ஜனம் என்ன விலை தெரியாது ஜனத்துக்கு. ஆனா இவங்க ஏதோ வச்சு விற்கிறாங்கன்றதான் ஜனத்தின் பாருங்க. உண்மை நிலவரம் இதுதான். என்னன்னு கேட்டால்
இந்த மக்கள் மத்தியிலே மதம் இருக்கு, இதை குறைச்சி வித்தா என்ன, குறை விலை சந்தை என்ன, அப்படி ஒரு நோக்கம் இருக்கு. இப்ப அவை வந்து
மற்ற மீன் தொழிலில் வந்து அடிப்படை விலைன்னு சொல்லி இல்லை, அடிப்படை விலைன்றது இல்லை.
பேப்பர் நியூஸ்ல எல்லாம் அடிக்கடி போடுறாங்க தானே மீன் விலை அதிகரிப்புன்னு சொல்லி அடிக்கடி நியூஸ்ல எல்லாம் போட்டு கொண்டிருக்காங்க.
என்னன்னு கேட்டால்
ஆனா சனம் அதை பார்த்தும் என்ன சொல்லுது, கடற்கரையில மலிவு நீங்க இங்க விலையா தான் விற்கிறீங்களான்னு சனமங்களை ஒரு குறை காட்டுது.
இல்ல என்னென்ன என்ன ஒரு பிரச்சனை, மீன் உண்மையை வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருக்காது. உண்மையான கொண்டு வர விலை இல்லையா. நாங்கள் இன்றைக்கு வச்ச மீனை இன்றைக்கு ஒரே மாதிரி இருக்குமா இருந்தால் அது நிஜம் ஒரே மாதிரி தான் போகும். அப்ப நாங்கள் ஜனத்துக்கு சொல்லல அன்றைய மலிவு பண்ணி சனமாக தான் கேட்குது. என்னென்னு கேட்டால் நாங்கள் உண்மை நிலவரத்தை விளங்கி கொண்டா ஜனங்கள் எல்லாரும் புரிஞ்சு கொண்டால் ஐம்பது நூறு ரூபாய்க்கு இல்லை. இது ஜனம் என்ன இந்த மீனை காட்டினா இதுதான் உங்களுக்கு காசு கேட்ட மீன் சொல்லி காட்டினால் அது வேண்டாம். எல்லாம் பாறைண்டா பாறையும் அதே மாதிரி விலைக்கு போகணும்னால் வியாபாரி இப்போ நிறைய பாதிக்கப்படுது. ஏனென்றால் எங்கென்ன நிலவரம் என்று கேட்டால் நாங்கள் ஜனத்துக்காக கொண்டு மோசடி செய்யலை. இதில் பாறை என்றால் பாறை ஒரு ஆயிரத்தி அறுநூறுவாயும் நானூறுக்கும் விற்கிறோம். ஆனால் எடுக்கிற விலைக்கு நாங்கள் நூறுரூவா வச்சு விற்றாலும் எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
சந்தா வரி கட்டுறோம்
பெட்ரோல் சந்தை வரி வந்து பதினாறு ரூபா விலைக்கு கிலோவுக்கு போகுது.
கிலோவுக்கு பதினாறு ரூபா.
அது
நாங்கள் சந்தை
சாதாரணமாக எங்களுக்கு
எந்த எந்த சின்ன மீனாக இருந்தாலும் எதானா கிலோவுக்கு பதினாறு ரூபா
வரி கட்டுறோம் கிலோவுக்கு பதினாறு ரூபா.
ஒரு கிலோவுக்கு பதினஞ்சு
பதினாறு ரூபா
பதினாறு ரூபா கட்டுறோம். சின்ன மீன் வித்தாலும் சரி, பேரை வித்தாலும் சரி, நெத்தலி வித்தாலும் சூடை வித்தாலும் ஒரு கிலோவுக்கு பதினாறு ரூபா கட்டுறோம்.
கிலோவுக்கு பதினாறு ரூபா
எல்லா மீனுக்கும் ஒரே விலை தான்.
ஓ
ஒரே விலை.
கல்ல இட வரின்னு சொல்லி நூறுரூவா கட்டுறோம்.
அப்ப எங்களுக்கு இட இடவாடை
ஐம்பது கிலோ கொண்டு வந்து ஆயிரம் ரூபா கட்டாயம் கட்டியே ஆகும்.
ஆகணும் ஆயிரம் ரூபா போகுது. செப்பன் கட்டு வந்து
அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் உழைப்போம்ன்றது சில நேரம் எங்களுக்கு அதுவும் இல்லாம போகும்.
எங்களுக்கு வந்து இப்போ ஒரு கிலோவுக்கு இருபது, சாதாரணமாக இருபது ரூபா முடியுது எங்களுக்கு கிலோவுக்கு வந்து இப்போ இந்த டாக்ஸ்.
சொப்பின் கட்டு
பெட்ரோல் செலவு, நாங்கள் போய் வர செலவு எல்லாம் சேர்த்து கிலோக்கு இருபது ரூபா நாங்கள் கட்டாயம் கொடுத்தே ஆகும்.
எல்லாம் கிலோக்காக கிட்ட போகுது. அப்ப நாங்கள் அந்த வரியை பார்க்க அதுக்காக நாங்கள் ஐம்பது நூறு எண்ணம் கூட வைக்கல.
நூறு இருநூறுவா வச்சு விற்க இல்லை.
இதுதான் உண்மை நிலவரம். அதை விளங்காமே சொல்ல நிற்கிறதுக்கு எங்களாட்டே ஒன்றும் செய்யலை,
இல்லை நாங்கள் இருநூறுவா இப்போ கிலோவுக்கு நாங்கள் இருநூறுவா வச்சு விற்கிறோம்னு சொன்ன ஒரு மீனை அரை கிலோ போடைக்கு ஒரு ஐம்பது கிராம் கூட போச்சுன்னு சொன்னா இருநூறுவா வச்சு விற்கிறோம்னு சொன்னா அரை கிலோவுக்கு அம் ஒரு ஐம்பது கிராம் கூட போனா அதுல நூறுரூவா இல்லைன்னு வைக்க முடியும்.
கூட வருது
ஒரு கிலோவா கொடுத்தா தான் எங்களுக்கு அந்த இருநூறுவால சந்தை காசு போனா நூத்தி எண்பது ரூபா காசு வெறும்.
சரியா இருக்கு மிஞ்சி இல்லை.
அதுல நாங்க அரை கிலோ கால் கிலோ நிறக்கைக்குள்ள எங்களுக்கு ஐம்பது இருபத்தஞ்சு கிராம் போவைக்குள்ள எங்களுக்கு அதுல பெருசா தோற்றம் காட்டாது.
மற்றது என்ன ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால் எங்களை சனத்துக்கு நாங்கள் அங்கே டிஜிட்டலில் வச்சு தான் நிறுக்கிறோம். நாங்கள் டிஜிட்டலில் வச்சு நிற்க ஐம்பது கிராம் கூட நின்றாலும் அதுக்கு கணக்கடிச்சு போட்டு இவ்வளோ காசு.
எங்களுக்கு அதுக்கும் அதுவும்
ஆனால் நாங்கள் இங்கே ஐம்பது கூட விட்டால் அது சனந்திராது.
நாங்கள் இப்போ அங்க என்ன இன்னொரு விஷயம், இறாலை வந்து நாங்கள் ஒரு பத்து கிலோ எடுத்து கொண்டு வந்து அங்க இருந்து இங்க கொண்டு வரோம்னா எங்களுக்கு ஒன்பது கிலோ இறால் தான் நிற்கும்.
இல்லை அதை பார்க்க வேண்டாம், அதை பார்க்க வேண்டாம், அதை பார்க்க வேண்டாம், இறால் தான் நிற்கும். என்ன தண்ணி
என்ன சொன்னா கடல்ல கொண்டு வந்து ஒரு கல்லில போட்டுறாங்க. எவ்வளோ இறால்னா பத்து கிலோ இறால்னா வலிச்சு ஒரு கூடைக்க போடுறாங்க, தூக்கி டிஜிட்டல்ல வைக்கிறாங்க. டிஜிட்டல்ல பத்து இருநூறு காட்டினாலும் அவங்க எழுது அங்க உடனே எழுதி போட்டு பத்து இருநூறு காசு பண்றாங்க.
காசு வேண்டாம்.
ஆனா எங்களுக்கு வெறும் ஒன்பது கிலோ இறால்.
நாங்க இங்க கொண்டு வந்து நிறக்கலாம் தண்ணி வடிஞ்ச உடனே அந்த ஒன்பது கிலோ இறால் தான் இங்கே வரும்.
ஆ தண்ணி இப்போ கணவாய்க்கெல்லாம் வந்து பிரச்சனை இருக்கு
என்ன தண்ணியோட தம்பி? ஓ,
கணவாய்க்கு
கணவாய்க்கு கணவாய்க்கு இந்த
கணவாய்க்கெல்லாம்
வந்த பிரச்சனை
பிரச்சனை இருக்கு.
கணவாய் நான்
ஏன் மீனுக்கும் இருக்கு சார். மீனுக்கும் வந்து இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா பத்து கிலோ மீன் எடுத்தா குறைஞ்ச அரை கிலோ மீன் எடுத்தாலும் குறை.
இல்ல, நான் உண்மையான நிலவரம் கனவா எடுத்தோமே இல்லை பத்து கிலோ எடுத்தோமே இருந்துச்சுன்னா
அது ரெண்டு சொல்லிச்சுன்னா கடல்ல இருந்து வரைக்கும் இந்த மீனினுடைய அழகுக்குள்ள வந்து எப்படியும் தண்ணி நிற்கும்,
அளவு ஒரு வயிற்று பகுதியில தண்ணி நிற்கும்.
நீர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக
நீர்கள் நிற்கும்.
ஓ
பரிமாணம்
அப்படி அப்படி அப்படியோ
கிடையாது.
அந்த வத்து தன்மை விரைக்குள்ள
கணவாய் கணவாய்க்கு தான் அதிகமான
ஆ
அதிகமா வத்துறாங்க.
நிற்கும் நிற்கும்.
மற்றது நாங்கள் இப்போ கனவா பத்து கிலோ எடுப்போம்னு சொன்னால் நிச்சயமா அதுல எந்த மாற்றம் இல்லை. எட்டு கிலோ தான் நிற்கும், ரெண்டு கிலோ குறையும்.
ரெண்டு கிலோ குறையுங்களா?
தண்ணியிலே போயிடும்.
தண்ணிக்கே நிற்கும், தண்ணி நிற்கும், அந்த இடையே நிற்கும் எல்லாம்.
ஆனா அப்படி இருந்துமே எடுக்கிறாங்களோன்னு சொல்லி சில பேர் ஒரு கேள்வி எழுப்பலாம். என்ன பிரச்சனைனா நாங்கள் மற்ற மீன்களை தோதுக்காக விற்கிறதுக்காண்டி தான் அந்த விலை அந்த சாமான் நிற குறைஞ்சாலும் கொண்டு வர்றதுக்கு காரணம் அதுதான்.
பாரு
ஆனா நாங்கள் இதுல ஒரு கிலோ எடுத்துக்கொண்டு வேகல அவ்வளவு சாமான் நாங்கள் ஒரு கிலோ காசும் அதில் தான் இல்லாம போகுது.
ஓ யார்
ஆனா நாங்கள் என்ன சொன்னா மீன் தோதுக்காண்டி தான் விற்கிறோம். அதை கொண்டு இங்கே
எங்களுக்கு இந்த சணலுக்கு சணலுக்கு போட்டி கொடுக்கறதுக்கு பிரச்சனை என்ன இல்லை. அதான் உண்மை நிலவரத்தை நீங்க புரிஞ்சு கொள்றீர்கள். இந்த மீன் உண்மையா நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதை ஜனங்கள் இனி தீர்மானிச்சு புரிஞ்சு கொள்றது ஜனம் தான் நினைக்க வேணும். இப்போ நாங்கள் சாதாரணமாக அப்படியே எவ்வளோ நம்பி பெட்ரோல் அடிப்போம். ஆயிரம் ரூபாய் பெட்ரோல் அடிச்சோம்னு சொன்னால் ஒரு இடம் இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு கூட வேணும். ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் காணாது. எங்க எங்கேயுமே
இவர் இந்த அன்னையெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணம் செய்தால் இங்க விடிய இங்க சந்தைக்கு வரார்.
அவர் நாவற்குழி அங்க சுத்தி
ஆ முடியாதுக்கா.
முதல் தர வரணும் என்ன அந்த ஆயிரத்தி அஞ்சூறு.
அந்த கரையில
சரி, நாங்கள் மாதிரி தான் அந்த நிலைக்கு ஓடி தான் பெறணும். ஓடி உள்ளக்கெல்லாம் பார்த்து தான் பெறணும். ஒரே பார் சந்தைக்கு விருப்பமாக இருந்தால் இந்த மீன் பொறுத்து நம்ம இந்த வழி வியாபாரத்தை பார்த்து தான் பெறணும்
பத்து மணிக்கு முன்னே இந்த சந்தைக்குள்ள வருவாங்க. நாங்கள் வெளியில வியாபாரம் பார்த்துட்டு சந்தைக்கு
பெறணும். அதில் கொஞ்சம் பார்த்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வியாபாரம் செய்தோம்னா இதுக்குள்ள கொஞ்சம் கனதி குறையும். கொஞ்சம் நூலாக குறைக்கக்கூடிய மாதிரி நிறைய வியாபாரிகள் நாட்டப்பட்டாங்க. பதினாறு பதினேழு பேர் இருந்த வியாபாரம் இன்னைக்கு இதில் ஆவாரம் சரியான குறைவா இருக்கு.
இப்போ ஒன்பது பேர் பதினெட்டு பேர் இருந்த இடத்துல இப்போ ஒன்பது பேர்.
இப்போ பொதுவில் வந்து இப்போ பொருளாதார பிரச்சனை இருக்கிறதால சனத்துக்கும் கஷ்டமாக தான் இருக்கு, எங்களுக்கும் வியாபாரம் செய்கிறது கஷ்டமாக, எங்களுக்கும் வந்து அப்படித்தான் இருக்கு. இப்போ நாங்களும் அவை அவையூட்டாக்களாக தான் நாங்களும் இதில் நிற்கிறோம் தற்போதைக்கு.
நான் வியாபாரியா இருந்தாலும் பொதுமகன்.
ஆ அப்படித்தான் நிற்கிறோம்.
ஆ ஆ
நாங்கள் இங்க வந்து எங்களுக்கு வருமானம் வந்தாலும் இதை கொண்டு வெளியில வந்து ஒரு பொருளை வந்து வாங்குற மண்டைக்குள்ள வந்து எங்களுக்கு அது வந்து
நாங்களும் செலவழிக்க தான் போறோம்.
அவ இந்த நிலைக்குள்ள
ஒரு பெரிய ஒரு தாக்கமா இருக்குங்க.
ஆ அப்படி அப்படி
ஒரு என்ன ஒரு உண்மை தம்பி என்னன்னு கேட்டால் இந்த சந்தை வந்து சரியான வழியிடத்தோட இல்லை. இந்த சந்தை வந்து வெளி மீனோட இருக்குமா இருந்தால் இந்த சந்தைன்ற வேற லெவல், அது வியாபாரம் மூடி ஒன்று நிற்கும். இது வந்து சாதாரணமான எங்க அன்றாட உழைக்கிற ஜனம் தான் கூட இந்த கிராமத்துக்கு நாளந்தும் உழைக்கிற ஜனம். அப்போ அதோட என்ன தங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் வந்தால் அந்த ஆயிரத்தையும் சாப்பாட்டுக்கும் பார்த்து மீனுக்கும் ஏற்ற மாதிரி தான் வேணுங்க.
அரிசி வாங்கணும், அதுக்கு
அரிசி வாங்கணும், அதுக்குள்ள
அது
வாங்கணும், இதுகள் வாங்கணும்.
பிள்ளைகளுக்கு இப்போ காலை சாப்பாடு மூணு நேரம் சாப்பாட்டுக்கு சாதாரணமாக சாதாரணமான கூலிக்காரர் தான்.
சாதாரணமா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா சம்பளத்துக்கு வேலை செய்யறது ஒரு அரை கிலோ மீன் அஞ்சூறு ரூபாய்க்கு வெட்டி அரிசி சாமான் அது எல்லாம் முந்தைக்குள்ள அவங்களுக்கு அஞ்சூறு ஆயிரம் மிஞ்சும்.
நீங்கள் நீங்கள் வேணுமென்றால் விடிய இல்லைன்னா இந்த ரோட்டில் பாருங்க, நிறைய ஒரு பொம்பளையால் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு பொம்பளைகளை கிட்ட நீங்கள் வெளியே போங்க புரிஞ்சு புரிஞ்சு.
அஞ்சூறு ரூபா படிப்பு செலவை பார்க்கணும், பிள்ளைகள போக்குவரத்து செலவை பார்க்கணும். அந்த சில வந்து அன்றாடம் முடிச்சு அன்றாடமே சாப்பிடுறோம்.
அப்போ அதுகள் கொண்டு வர ஆயிரத்தை வாங்கி இங்கே ரெண்டு நேரம் சாப்பாடு ரெண்டு நேரம் சாப்பாடு தான் பெரும்பாலும் பார்க்கலாம். அதே காணாது ஆயிரம் ரூபா அதான் அப்போ சாதாரண அஞ்சூறுரூவா மீன் வாங்க இந்த அஞ்சூறுரூவா வச்சுக்கொண்டு என்ன செய்யறோன்றது மனுஷனம் கொண்டு கொடுக்க தான் அதுகளுக்கு அதில் தாக்கம் இல்லாமல் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
அதாவது இப்போ
நீங்க உண்மையா உண்மையாக நான் நானும் அப்படி இருந்தான் வந்தார்கள்.
அந்த புத்தகக்காரனையும் இருக்கா?
இந்த பொருளாதார பிரச்சனைக்கு பொருளாதார பிரச்சனைக்கு முதல்
என்னன்னு கேட்டால் எங்கள்ட அம்மாக்கள் இந்த காலத்துல இருந்து நாங்கள் எல்லாரும் கூலி வேலை செய்து தான் நாங்கள் இந்த தொழிலுக்கு இறங்கி வந்தது. ஆனா இந்த தொழிலில் நாங்கள் நாங்கள் அதுக்காக முற்றுமுழுதான் நட்டப்பட்டோம் இல்லை. வெளியில செய்து கொண்டிருக்க எங்களுக்கு அந்த தாக்கம் இல்லை. என்னென்னா அந்த சந்தை வரியோட பார்க்க ஆயிரம் ரூபாய் அது எங்களுக்கு மேலே அதை பெட்ரோல் காசு போட்டு பார்க்க நாங்கள் ச சராசரம் ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயோட போக குடிக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இந்த சந்தை வரியோட இடவாழை எல்லாம் கொடுத்து முடிஞ்சு போக எங்களுக்கு அதுக்கு கைக்கு கேட்டுது.
கையில்
உண்மை நிலவரம் இது. நாங்கள் அதே யார் சொன்னாலும் மீனை நாங்கள் கொட்டுறோம், இவங்க உழைக்கிறாங்களா அப்படி இப்படின்னு இதுதான் உண்மையை. அதுதான் நாங்கள். அப்போ அந்த இறால் எடுக்கிறது காரணம் ஏன் ரெண்டாயிரம் விற்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு தண்ணிக்கு வெட்டுது.
தண்ணி நிறைவோட வந்து அது
அப்போ தண்ணி நிறையோட வரைக்கும் அங்கே முக்கால் கிலோ கால் கிலோ எல்லாமே போவைக்க. அப்போ அதுக்காக ரெண்டாயிரம் வச்சால் எங்களுக்கு அந்த முதலுக்கு சரியாக விட குடிக்க மாதிரி நாங்கள் போடுற முதலுக்கு.
குறைஞ்சது ஒரு முதலையாவது எடுக்கணும். அடுத்த நாள்ல வியாபாரத்தை தொடங்குறது.
ஆ இதுதான் நம்ம அடுத்த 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 ஸ்டெப்புக்கு நாங்கள் போகிறதுன்னு சொன்னால் முதல்ல நாங்கள் நாளந்தம் முதல்ல கைப்பட்டோமே என்றால் வேற பிடிக்கிறோம். நாங்கள் களவு தானே இருக்க உணவு அவரு களவு தான் மனுஷன் மாதிரி இருக்கு இல்லாத எல்லாம் சொல்கிறோம் இருக்கு யதார்த்தமான இது
இது என்னென்னு அதுல என்னென்னு சொல்லி சொன்னா, இப்ப சனம் வந்து மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு கிலோ மீன் ஒரு குடும்பத்துக்கு தேவை என்றது தெரியும் தானே. இப்போ எத்தனை கிலோ மீன் ஒரு குடும்பத்துக்கு தேவை என்று. அப்போ ஒரு கிலோ மீன் எடுத்து சாப்பிட்றதில் வந்து பொருளாதார பிரச்சனை நிமித்தம் அரை கிலோ கால் கிலோ அப்படி வேண்டி அதை மதிய உணவை மட்டும் சரியாக பயன்படுத்துறாங்க.
பயன்படுத்த
மற்றும்படி சரியான
பெரும்பாலான இந்த பிரச்சனை வந்து கண்டிருக்கிறோம் வந்து இப்போ மதியம் வடிவா சாப்பிட்டா ஓகே, இரவு வந்து ஏதோ ஒன்று
அப்படி அப்படி.
சரியா இது உண்மை.
சாப்பிட்டு பிரித்து கொள்றோம்ன்ற ஒரு நிலை ஒன்று வருது.
ஆனால் அதை வழிகாட்டாமைக்கு நான் பிள்ளைகளுக்கு கிடைச்சது. அதிலே அஞ்சூறு ரூபாய்க்கு மீன் வாங்குற வீட்டுல பாவம் மதங்கள் பிள்ளைகள் கூடிய இடத்துல சில நேரம் அந்த அம்மாக்கு அப்பாவுக்கு எல்லாமே போகும். பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டா பிறகு ஒரு கொஞ்சம் நினைப்பேன் இரவுக்கு அதோட ஏதோ கிடக்கிறதா மதியம் பண்ணாலும் அந்த குழம்போட சாப்பிடக்கூடிய மாதிரி தான்.
கிட்டத்தட்ட இப்போ இந்த ஊர் பாசையில சொல்ல போனா மத்திய தனியோருக்க இந்த மனத்தோட சாப்பிட்டு போனா காண மாதிரி இருக்கு.
அந்த அவங்க சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. அதான் அதான் உண்மை. ரெண்டா சிலருக்கு அம்மா சொல்லும் எனக்கு மீன் இல்லாம போச்சு, அவருக்கு இல்லை, இந்த இரவுக்கு வந்தால் அதை ஏதோ எங்களுக்கு கிடைச்சதோட சாப்பிடுவோம் மாதிரி. மதியம் சாப்பிட்றதளவுக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்குமா இருந்தால் ஒரு கிலோ வாங்க வேணும். ஒரு கிலோ வாங்கினா நல்ல மீன் வாங்கினாலும் ஒரு கிலோ மட்டும் தான். அதான் என்ன பிள்ளைகளுக்கு போட்டுக்கிட்டு வரைக்கும் பாறை வாங்கிக்க பாறை என்றால் ஒரு பாறை அன்னைக்கு ஒரு கிலோ கண்டால் ஒரு அஞ்சு பிள்ளைகள் இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு துண்டு போட்டு கொண்டு வர அம்மா அப்பாவுக்கு இல்லை ஆகும். இப்போ நாங்கள் என்னங்க, நாங்கள் வள்ளம் கடத்தொழில் செய்கிறார்கள்னா உண்மையில நேரடியாக நாங்கள் கொள்வன அப்படியே கொண்டு சிலதுக்கு ஒரு நாங்கள் இன்னூறுரூவா குறைச்சி கூட விற்கக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் வந்து மூன்றாம் கை மாதிரி தானே எடுக்கிறோம். அந்த மீன் குறைஞ்சது அஞ்சூறு அறுநூறு வியாபாரிக்கால மோதி தானே அந்த மீன் எஞ்சால எடுக்கிறோம். கை ரெண்டா பெட்ரோல் அடிச்சு கொண்டு போகிற சில போட எங்களுக்கு அதை கட்டுப்படி ஆகாது. திரும்பி வந்து வேண்டும் என்றாலும் நாங்கள் சாப்பிட்ற வர்றது எல்லா சிலவையும் பார்க்க ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் கிட்ட போகும் எங்களுக்கு.
முதலாளி வணக்கம்.
அண்ணா பேர் என்ன கூட?
வணக்கம், புனிதன்.
நீங்க என்னவா இருக்கிறீங்க இங்க?
இங்கே சந்தை குத்தகை எடுத்தது இருக்கு.
ஓகே, சந்தையினுடைய நிலவரங்கள் வந்து எப்படி இருக்கு? சாதாரண வியாபாரியோடைய
சந் சந்தை ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்ல மாதிரி போனது. இப்போ பிரதேச சபை என்ன சொன்னால் அஞ்சூறு மீட்டருக்குள்ளே விற்பதற்காக எங்களுக்கு தடை செய்வதெல்லாம் சொல்லி அதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தினாங்க. அதால் இங்கே தொழிலாளர் மாதிரி பாதிக்கப்படினோம்.
அதாவது கிட்டத்தட்ட இந்த சந்தையில இல்லாமல் வெளிப்பிரதேசங்கள்ல வந்து இந்த இடையில வச்சு விற்கிறதால வந்து வியாபாரிகளோட
ஓ ஓ மக்கள் வந்து சந்தைக்கு வராதபடியாக இங்கே வியாபாரம் தடைப்படுறதால இப்போ கொண்டு வர மீனை திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வர மாதிரி இருக்குது. அதை சரியான முறையில் செய்தர
அதுக்கு இந்த பேச வந்து முயற்சி எடுத்து அது என்ன வகையான முயற்சி எடுத்தது?
இப்போ என்ன சொல்ற, அவன் போய் ஒவ்வொருத்தரை மறைக்கணும். ஆனால் அவன் ஓமன் சொன்னா திருப்பி அடுத்த கட்டம் அதான் செய்யணும். இப்போ சரியான ஒரு சட்டத்திட்டம் செய்யலை.
அதை ஒரு முறையான சட்ட திட்டம் கொண்டு வந்து அவர்களையும் இந்த சந்தைக்குள்ள உள்வாங்கிறதுக்கான நடவடிக்கையே நடக்கிறதுக்கு தாமதிக்கணும்.
அது அது பிரதேச சபையை தான் கேட்கணும். நாங்கள் நிறைய தடவை போய் மீட்டிங்கில் போய் கதைச்சிருக்கிறோம், லெட்டர் மூலமாக கொடுத்துருக்குறோம். அது ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை.
இப்ப நாங்கள் வெளியில வியாபாரம் செய்யறவேன்னு சொல்றோம், நீங்கள் உள்ளுக்கும் வந்து வியாபாரம் செய்ய வாங்கணும்னு தான் சொல்றோம்.
இதால் அப்படியும் கேட்குறோம்.
அவ்வளோ கட்டிற்கு வந்து செய்யுங்க. ஆனா அவை எல்லாரும் இப்போ பக்கத்து பக்கத்து இப்படி நாங்கள் சந்தையில மீன் விற்கிறோம்னா பக்கத்து ரோட்ல எல்லாம் நின்று மீன் விற்கிறாங்க, கோபுரசன் ரோட்ல மீன் விற்கிறாங்க.
அப்படி ரோட்டில் விற்கணும், அந்த கோஆப்ரேஷனில் விற்கணும். அதுக்கு சட்டத்திட்டத்தின்படி பிரதேச சபை எங்களை முடிவு எடுக்கணும்.
நாங்களும் போய் எத்தனை எத்தனை லெட்டர் எழுதுறோம் கொடுத்துருக்குறோம். இதுக்கு நடவடிக்கை எந்த படப்படுறது இல்லை.
அந்த இடத்துல வந்து ஒரு ஆள் வந்து குத்தி எடுத்துட்டாங்கன்னா இப்ப அந்த பிரதேசத்துக்குள்ளதான் அதை வந்து விற்பனை. இப்ப
அஞ்சூறு மீட்டருக்குள்ள விற்கலாது.
விற்கலாம்
இப்ப இந்த இந்த இடம்ன்றது வந்து அந்த குத்தகைக்குரிய ஆளுக்கு தான் அது சொந்தமா இருக்கு, குத்தைய முடியிற காலம் இருக்கு.
சொந்தம்
இப்ப இப்ப இந்த இடத்தை வியாபாரிகள் உண்மையிலே அந்த இடத்தை வச்சுதான் விற்கணும். இப்ப அவர்களை தங்களுடைய சுயலாபத்துக்காக அல்ல வேற ஒரு நோக்கத்துக்காக வந்து இடையில இந்த விற்பனை என்ற செய்யக்க வந்து உண்மையிலேயே இந்த குத்தகை எடுத்தாக்களுக்கு நட்டம், வியாபாரிகளுமே வந்து பாரிய அளவான ஒரு நட்டத்தை. இதோட வேற என்ன குறைபாடு இருக்கு இந்த சந்தையில வந்து?
குறைபாடுன்னு சொல்கிறதுக்கு இப்போ இங்கே வியாபாரம் செய்யறது சரியாக பாதிக்கப்படும். எனக்கு சந்தை வேறு தந்துட்டு மீதி மீனை கொண்டு அதை போய் ரிட்டர்ன் பண்ணி அதை ஐஸ் அடித்து திருப்பி கொண்டு வரலாம் சரியான கரைச்சல். இப்போ வெளியால் வியாபாரம் செய்யறதை நிப்பாட்டினீங்கன்னு சொன்னால் இதால் உள் வியாபாரிமார் கொஞ்சம் முன்னேற்றம் அடைவினா கொஞ்சம் சந்தை என்ன சொல்கிறது வருமானத்தை கூட எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த பிரதேச சபையினர் வந்து இதுக்குரிய பொருத்தமான ஒரு தீர்வு ஒன்றை இந்த வியாபாரிகளுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி இந்த காணொலி மூலமாக வந்து நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். சரி, நன்றியா.
சரி, ஓகே, நன்றி நன்றி.